அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அல்ஹம்துலில்லாஹ், புனிதமிக்க ரமதான், ஷஹ்ரு ரமதான் அப்படின்னு அல்லாஹ் அட்ரஸ் பண்றான். இந்த ரமதான்ல அவ்வளோ அருள் நமக்கு இருக்கு. ஒவ்வொரு நாளும் அவ்வளோ நன்மைகளை நம்ம கொள்ளையடிச்சிட்டு இருக்கோம், சம்பாதிச்சுட்டு இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், ஒரு ஜாக்பாட் அடிக்கிற மாதிரி ஒவ்வொரு வருஷமும் நமக்கு இந்த மந்த் ஃபுல்லா நமக்கு ஜாக்பாட்டா அல்லாஹ் கொடுத்துருக்கான். ஸோ அப்போ ரமதான் நம்மளை விட்டு ஒவ்வொரு நாளும் கடந்து போகும்போது இந்த ரமதான் நம்மளை விட்டு போயிடக்கூடாது, யார் ரமதான் எங்க கூடயே இரு, ஒவ்வொரு நாளும் நாங்க அல்லாஹ் கூட நெருக்கமாக நீ உதவியா இருக்க அப்படின்னு சொல்ற ஒரு மனநிலையில தான் நம்ம இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். ஸோ இந்த ரமதான்னாலே நமக்கு ஸ்பெஷல் அப்படின்னு தெரியும். அதுலயும் குறிப்பா இந்த வெள்ளிக்கிழமை ஜும்மா ஒவ்வொரு நாளும் நமக்கு எவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னு தெரியும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஜும்மாவை நீங்க அடைஞ்சா உங்ககிட்ட இருக்க பெஸ்டான கிளாத் போட்டுக்கோங்க, பெஸ்டான உடை அணிஞ்சுக்கோங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, எப்போ நம்ம பெஸ்டான கிளாத்லாம் போடுவோம், எப்போ நல்ல ட்ரெஸ் தான் போடுவோம். நம்ம வீட்டுல ஏதாவது ஸ்பெஷலா நடக்கும்போது, ஃபங்க்ஷன் நடக்கும்போது, ஸ்பெஷல் டே வரும்போது அப்பதான் நம்ம பெஸ்டான துணியெல்லாம் போட்டுப்போம். அப்ப ரசூல்லா சொல்றாங்க, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒரு பெருநாள் மாதிரி தான். ஸோ அப்ப நீங்க வந்து உங்களை வந்து நீங்க அலங்காரம் பண்றது, நல்ல அழகான ட்ரெஸ் போட்டுக்கோங்க, அத்தர் போட்டுக்கோங்க, ஜும்மாவுடைய தொழுகைக்கு நீங்க செல்லுங்க அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அப்போ ஜும்மா அப்படின்னாலே ஸ்பெஷல் அப்படின்றது நமக்கு தெரியும். ஜும்மாலையும் ஒரு நன்மை அப்படின்னா அதை விட பல மடங்கு நன்மைகளை சம்பாதிக்கிறதுக்கு நிறைய வழி இருக்கு. இப்போ ஜும்மாவுடைய குதுவாவுக்கு யார் முதல்ல போறாங்களோ அவங்களுக்கு ஒட்டகம் குர்பானி கொடுத்த நன்மை. நம்ம எல்லாரும் குர்பானி கொடுக்குறோம்ல, ஆட்டை குர்பானி கொடுக்கறதுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு. அதை வாங்கி, அதை செலவு பண்ணி வாங்கி, அதை பராமரிச்சு, அதை குர்பானி கொடுத்து அந்த கறியை எடுத்து கொண்டு போய் கொடுக்கறது, அது எதுக்காக செய்யறோம்? நன்மைக்காக. அந்த நன்மை நமக்கு வரணும் அப்படின்றதுக்காக. இப்போ ஒரு ஆடு இல்ல, ஒரு மாடு இல்ல, ஒரு ஒட்டகம் குர்பானி கொடுத்த நன்மை எப்போ அப்படின்னா குத்துபாக்கு முன்னாடி முதல் ஆளா யார் போறாங்களோ அவங்களுக்கு. அதுக்கு அடுத்து வர்றவங்களுக்கு ஒரு மாடை குர்பானி கொடுத்த நன்மை, அடுத்து போறவங்களுக்கு ஆடை குர்பானி கொடுத்த நன்மை, அதுக்கப்புறம் ஒரு கோழியை குர்பானி கொடுத்த நன்மை, அதுக்கப்புறம் முட்டையை குர்பானி கொடுத்த நன்மை. இந்த அளவு அப்படியே நன்மைகளை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டே வரும். குத்துபா ஆரம்பிச்ச உடனே மலக்குகள் எல்லாமே தன்னுடைய ஏட்டை மூடி வச்சுட்டு குத்துபாவை கவனிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இவ்வளோ நன்மையை சாதாரணமா வெள்ளிக்கிழமை சீக்கிரமா கிளம்பி போறதுக்கு மட்டும் நமக்கு அல்லாஹ் கொடுக்குறான். அப்ப அந்த வெள்ளிக்கிழமை ரமதான வேற அடையும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வெள்ளிக்கிழமையில ஒரு நேரம் இருக்கு, அந்த நேரத்துல நம்ம துவா செஞ்சோம் அப்படின்னா அதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்றான் அப்படின்னு. அதே மாதிரி நோன்பு வச்சிருக்க நிலைமையில நம்ம துவா செஞ்சோம் அப்படின்னாலும் அதையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்றான் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப நமக்கு எவ்வளவு பெரிய ஸ்பெஷல் ஆஃபர், டபுள் ஆஃபர். நம்ம ஜும்மா போறோம் துவா செய்றோம், நோன்பு வச்சிருக்க நிலையிலும் துவா செய்றோம். ஆனா அப்படி அல்லாஹ் ஏத்துக்கொள்றான் அப்படின்னு சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்ம எந்த அளவுக்கு துவா செய்றோம்? இந்த நாள்ல ஃபுல்லாவே துவாவுக்காக நம்ம ஸ்பெண்ட் பண்ணோமா? நமக்கு வேணும் வேணும் வேணும்னு ஆசை இருக்கு, வேணும்னு கேட்கிறோம். ஆனா அது ஸ்பெஷலான நேரத்துல அல்லாஹ் அங்கீகரிக்கக்கூடிய நேரத்துல நம்ம கேட்கிறோமா அப்படின்னா அது ஒரு கொஸ்டினா தான் இருக்கு.
ஸோ அப்போ இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு ஜும்மாவையும் இந்த மனநிலையில ஆரம்பிக்கணும். அதே மாதிரி ஒவ்வொரு ரமதானும் நோன்பு வைக்கிற நாளையும் இந்த மனநிலையில ஆரம்பிக்கணும். ஸோ அப்படி ஆரம்பிக்கும் போது இந்த ரமதான்ல எந்த துவா கேட்டாலும் அல்லாஹ் அங்கீகரிக்கிறான் அப்படின்னா எல்லா பெஸ்டான பாசிபிளான விஷயங்களையும் நம்ம கேட்போம். அதிக அதிகமா துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அப்படி துவா செய்யும் போது அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்றான், அதை நன்மையாக்கி நலவாக்கி நமக்கு தரான் இன்ஷா அல்லாஹ். இந்த ஜும்மாவை அடைஞ்சிட்டோம் அப்படின்னா ஒரு விஷயம் நம்ம அதிகமா செய்வோம். என்ன அப்படின்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல ஸலவாத் செய்வோம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அதே அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். யா அல்லாஹ், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கும் அவங்களுடைய குடும்பத்துக்கும் எப்படி நீ அருள் செஞ்சாயோ அதே மாதிரி எங்களுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கும் அவங்களுடைய குடும்பத்துக்கும் நீ அருள் செய். எப்படி அவங்களுக்கும் அவங்களுடைய குடும்பத்துக்கும் பரக்கத் செஞ்சாயோ அது மாதிரி எங்களுடைய தூதருக்கும் எங்களுடைய தூதருடைய குடும்பத்துக்கும் நீ பரக்கத் செய்வாயாக அப்படின்னு கேட்கக்கூடிய துவா. இந்த துவாவை ஏன் கேட்கணும்? நம்ம யோசிச்சு பார்ப்போம். நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டாங்க. 1400 வருஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு தொழுகையிலையும் ஒவ்வொரு துவாவிலையும் கேட்கக்கூடிய விஷயம் என்னன்னா, யா உம்மத்தி, என்னுடைய உம்மத்து, என்னுடைய உம்மத்துக்காக, என்னுடைய மக்களுக்காக அவங்களுக்கு நேர்வழி கொடு அல்லாஹ், என்னுடைய உம்மத்துக்கு சொர்க்கத்தை கொடுத்துரு அல்லாஹ், என்னுடைய உம்மத்துக்கு பாவ மன்னிப்பை கொடுத்துரு அல்லாஹ், என்னோட உம்மத்தை எப்படியாவது நீ வழி நடத்த அல்லாஹ். ஒவ்வொரு துவாவையும் கேட்டுட்டே இருந்தாங்க. இப்ப நம்மளோட துவாவை எடுத்துக்கலாமா? நம்மளோட துவா எடுத்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன இருக்கும்? அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேட்போம், அல்லாஹ்வை புகழுவோம், நமக்காக கேட்போம், நம்மளோட பேரண்ட்ஸ்க்காக கேட்போம், நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ்க்காக கேட்போம், எப்பயாவது ரேரா இந்த உம்மத்துக்காக நம்ம கேட்போம். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொழுகையிலும் ஒவ்வொரு துவாவிலும் என்னுடைய உம்மத்து உம்மத்து உம்மத்துன்னு எவ்வளவு கண்ணீர் வடிச்சிருக்காங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியே எவ்வளவு அன்பு வச்சிருக்காங்க நம்ம மேல. இப்ப நம்ம அந்த அளவு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல அன்பு வச்சிருக்கோமா? அந்த அளவு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட கனெக்டடா இருக்குமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யக்கூடிய செயல்களை நம்ம செய்யறோமா? யார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல ஒரு ஸலவாத் சொல்றாங்களோ அவங்க மேல அல்லாஹ் 10 முறை அருள் செய்யறான் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரே ஒரு முறை தான் நம்ம ஸலவாத் சொல்லுவோம். ஆனா 10 முறை நம்ம மேல அல்லாஹ் அருள் புரியுறானா? அப்போ எந்த அளவுக்கு இந்த ஸலவாத் சிறந்தது? இந்த வெள்ளிக்கிழமை எந்த அளவு நம்ம ஸலவாத்தை அதிகப்படுத்தணும்? ஏன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த நபர் உங்களுக்காக மனப்பூர்வமா உங்களுடைய அந்த நெருக்கத்துக்காக உங்க மேல இருந்த அன்பின் காரணமாக இந்த ஸலவாத்தை சொன்னாங்க அப்படின்னு எடுத்து காட்டப்படும் பின்னாடி. அப்போ அந்த அளவு ஸ்பெஷலா நம்மளோட பேர் ரசூல்லா கிட்ட சொல்லப்பட வேண்டாமா? நம்ம அதை ஆசைப்பட மாட்டோமா? அப்போ இன்ஷா அல்லாஹ் அந்த ஸலவாத்தை அதிகப்படுத்துவோம் இந்த ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும்.
அப்படி நம்ம அதிகப்படுத்தும் போது நிறைய நன்மைகளை நம்ம சம்பாதிச்சுக்க முடியும். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல ஸலவாத் சொல்றான். ஸலவாத்னா அருள் புரியான். மலக்குகள் அவங்க மேல ஸலவாத் சொல்றாங்க. ஸோ முஃமின்களே நீங்களும் அவங்க மேல ஸலவாத் சொல்லுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான் குர்ஆன்ல. எந்த அளவு இம்பார்ட்டன்ட் அதை நம்ம ஒவ்வொரு துவாலையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்காக துவா செய்யக்கூடியவங்களாக, அவங்களோட குடும்பம் அப்படின்னா நம்ம தான் அவங்களோட குடும்பம், சகோதர சகோதரிகள் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. பிற்காலத்துல ஒரு மக்கள் வருவாங்க, அவங்க தான் என்னுடைய சகோதர சகோதரிகள். அப்போ நம்ம அவங்களோட குடும்பம், நமக்காக துவா செய்றோம், நம்மளோட தூதருக்காக துவா செய்றோம். அவங்களோட நெருக்கத்தை இன்ஷா அல்லாஹ் நம்ம அதிகப்படுத்துவோம். இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம்? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயம் பார்த்துட்டு இருக்கோம். எப்படி ரமதான்ல இன்னும் அல்லாஹ் கூட நெருக்கமாகிறது, எப்படி ரமதான்ல என்னுடைய நோன்பை இன்னும் வந்து பெட்டர் ஆக்குறது அப்படின்ற விஷயங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுல ஒவ்வொரு நாளும் நம்ம எப்படி எண்ணத்தை பியூரிஃபை பண்றது, நம்மளோட கல்வை எப்படி பியூரிஃபை பண்றது, நம்ம இந்த நோன்புல அதிகமா எப்படி திக்கர் செய்யறது, எப்படி நன்மையில சம்பாதிக்கிறது அப்படின்னு பார்த்தோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நோன்பப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இருந்தாங்க, அது அந்த விஷயத்த நம்ம டெவலப் பண்ணிக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஒவ்வொரு நோன்புலையும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இருப்பாங்க அப்படின்னா அதிகமாக வாரி வழங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ரசூல்லா பொதுவாகவே வாரி வழங்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ரமதானை அடைஞ்சாங்க அப்படின்னா வீசக்கூடிய காற்று போல அவங்க வந்து வாரி வழங்குவாங்க. வேகமாக வீசக்கூடிய காற்று போல. காற்று எவ்வளவு ஃபாஸ்டா வீசும், எவ்வளவு ஃபோர்ஸ்ஃபுல்லா வீசும், அந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. இப்ப நம்ம யோசிச்சு பார்க்கலாம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வாழ்ந்தாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இருந்தாங்க. ஒரு சம்பவத்தை சொன்னோம் அப்படின்னா கிளியரா தெரிஞ்சிடும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இருக்காங்க அப்படின்னா, நாட்டுடைய ஜனாதிபதியா இருக்காங்க. அந்த நாட்டுக்கு ஜனாதிபதி ஆயிட்டாங்க. அப்ப அவங்க படுத்திருக்காங்க எங்க அப்படின்னா ஒரு கோரைப்பாயில, பனை ஓலையோடைய கோரைப்பாய். பனை ஓலையில செய்யப்பட்ட கோரைப்பாய் வந்து ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். நம்ம இப்ப பாயில படுத்தா கூட நம்ம உடம்புல தடம் தெரிஞ்சிடும். ரசூல்லாவுடைய உடல் ரொம்ப வெண்மையானது, அப்போ எந்த அளவு தடம் தெரியும். அப்ப ரசூல்லா அந்த பாயில படுத்திருக்காங்க, அவங்க அந்த உடம்புல அந்த தடம் எல்லாம் தெரியும். இது ஒரு முறை உமர் ரலியல்லாஹு பாத்துறாங்க. பார்த்துட்டு அழுகுறாங்க, யார் ரசூலுல்லாஹ், எங்களுக்கு இந்த இஸ்லாத்தை கொடுத்தவங்க, எங்களுக்கு நேர்வழி கொடுத்த எங்களுடைய தூதரா நீங்க இருக்கீங்க, எப்படி யாரும் சொல்ல இந்த ஒரு பாயில படுக்கிறீங்க, இந்த தடத்தை பார்க்க முடியல எங்களால. நான் கிஸ்ராவோட மன்னனை பார்த்தேன், மற்ற நாட்டு மன்னர்களை பார்த்தேன், அவங்க எவ்வளவு பெரிய பெரிய அரசனையில எல்லாம் இருக்காங்க. நாங்க உங்களுக்கு ஒரே ஒரு படுக்கையை நாங்க தயாரிச்சு தரோமே, அதுல படுங்களேன், இது வேண்டாமே யாரும் சொல்ல அப்படின்னு உமர் ரலியல்லாஹு அழுகுறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க ஒரு வார்த்தை, உமரை எனக்கும் இந்த உலகத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. சோ ரசூல்லா எந்த அளவு மறுமைக்காக வாழக்கூடியவங்களா இருந்தாங்க. ஒரு நாட்டுடைய ஜனாதிபதி. இன்னைக்கு நமக்கு செல்வம் வந்துருச்சு, நம்ம கையில எல்லாமே கொடுத்துட்டாங்களா, நம்ம எப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வாழ்ந்தாங்க?
அவ்வளோ ஏழ்மையான ஒரு வாழ்க்கையை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பினாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையை நம்ம பார்த்தோம் அப்படின்னா 2 பிறைக்கு மேல, 2 பிறைனா 30 நாளுக்கு மேல அவங்க வீட்டுல அடுப்பே இருந்ததே இல்லை. நம்மளால ஒரு நாள் சமைச்சு சாப்பாடு சாப்பிடாம இருக்க முடியுமா? ஒரு நாள், 2 நாள், 3 நாள். இந்த ரமதானை நம்ம இருக்கோம், சாப்பிடாம தான் இருக்கோம். ஆனா இஃப்தார் அப்பையும் ஷஹர் அப்பையும் எவ்வளவு சாப்பிடுறோம், வயிறு முட்டை முட்டை சாப்பிடுறோம். அப்படி இருந்து இந்த பசியை நம்மளால தாங்க முடியல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு சொல்லி காட்டுறாங்க, எங்க வீடுகள்ல 2 பிறைக்கு மேல அடுப்பே எரிஞ்சதே இல்லை, சமைச்ச சாப்பாடே சாப்பிட்டதே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுடைய உணவு என்னவா இருந்தது? பேரிச்சம்பழமும் தண்ணீரும் பாலும் மட்டும்தான் உணவாக இருந்தது. இப்படி ஒரு வாழ்க்கையெல்லாம் நமக்கு கொடுத்துருக்கானா? அல்லாஹ் காப்பாத்தணும். அல்லாஹ் காப்பாத்திருக்கான் நம்மள. அதிக அதிகமா எல்லாத்துலயுமே அதிகமா கொடுத்துருக்கான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மறுமையை நெருங்கும் போது எல்லாருடைய கையிலையும் செல்வம் அதிகமாயிரும். அப்போ செல்வத்துக்காக ஏந்தக்கூடிய மக்கள் யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. அந்த நிலைமை நம்ம அடைஞ்சிருக்கோம். எல்லாருக்குமே வசதி அல்லாஹ் கொடுத்துருக்கான், தாராளமா கொடுத்துருக்கான். இருந்தாலும் நம்மளோட உள்ளம் வந்து எது இல்லையோ அதை கூட இல்ல, அதை கூட இல்ல, அதை கூட இல்லைன்னு தான் கேட்டுட்டே இருக்கும். ஆனா என்னைக்காவது நம்ம அல்லாஹ் கிட்ட போய், அல்லாஹ் எனக்கு எவ்வளவு கொடுத்துருக்க, இதெல்லாம் எனக்கு நீ கொடுக்கணுன்ற அவசியமே இல்லை, ஆனா எனக்கு கொடுத்துருக்கியா அல்லாஹ் அப்படின்னு நம்ம சொல்றோமா அப்படின்னா அது டவுட் தான். ஸோ அப்போ அப்படி வாழ்ந்த ரசூலுல்லாஹ் அவ்வளோ கஷ்டத்துல ஏழ்மையில இருந்தாங்க. ஆனா ரமதானை அடைஞ்சிட்டா வீசக்கூடிய காற்று மாதிரி செலவு செய்வாங்க. எதற்காக? அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்வாங்க. இப்போ அந்த நாட்டுடைய ஜனாதிபதி அப்படின்னா அவங்களுக்கு எல்லா சொத்தும் வரும், எல்லா மக்களுடைய ஜக்காத்தும் வரும், எல்லாருடைய வரி பணமும். ஜக்காத்னா வரி தானே. ஸோ நம்மளோட செல்வத்தை பியூரிஃபை பண்ணிக்கிறதுக்காக, ஜக்காத் அப்படின்னா பியூரிஃபிகேஷன், செல்வத்தை பியூரிஃபை பண்றதுக்காக நம்ம கொடுக்கக்கூடிய டாக்ஸ். அந்த மாதிரி டாக்ஸ் எல்லாம் ரசூல்லாவுக்கும் வந்தது. ஆனா ரசூல்லா என்ன செஞ்சாங்க? அல்லாஹுடைய பாதையில செலவு பண்ணக்கூடியவங்களாக இருந்தாங்க, வாரி வழங்கக்கூடியவங்களாக இருந்தாங்க, தேவையுள்ளவங்களை தேடி கண்டு போய் கண்டுபிடிச்சு கொடுக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. அப்ப நம்ம இன்னைக்கு என்ன செஞ்சுட்டு இருக்கோம்? நம்மளோட செல்வத்தை ஒவ்வொரு காசா ஒவ்வொரு பணமா சேர்த்து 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 வைக்கிறோம். பின்னாடி அதுக்கு யூஸ் ஆகணும், இதுக்கு யூஸ் ஆகணும், இந்த சாமான் வாங்கணும், அந்த பொருள் வாங்கணும் அப்படின்னு சேர்த்து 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 செலவு பண்ணக்கூடியவங்களாக இருக்கும். அல்லாஹ் காப்பாற்றணும். அப்போ மற்ற நாட்களை விட ரசூலுல்லாஹ் இந்த நாள்ல ரமதானுடைய நாட்கள்ல அதிகமா வாரி வழங்கக்கூடியவங்களாக இருக்காங்க. அப்ப நம்ம எப்படி கொடுக்கணும்? வெள்ளிக்கிழமை ஆகும்போது இன்னும் அதிகமா அதுல ஸ்பெஷல். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நம்ம மக்களுக்கு தர்மம் செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். இப்போ நம்ம ஒரு வருட கணக்கையே ரமதானுக்கு முன்னாடி தான் முடிக்கிறோம் இல்லையா? ஜக்காத்துடைய கணக்கு நம்மளுடைய வியாபாரத்துல இருந்து நம்மளுடைய வருமானத்துல இருந்து 2.5% ரொம்ப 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 மினிமம். 100% அல்லாஹ் நம்ம கொடுக்குறான். அதுல 2.5% தான் கொடுக்க சொல்றான். அதை கூட கொடுக்க முடியாத மனநிலையிலேயா நம்ம இருக்கோம். நமக்கு அல்லாஹ் செல்வத்தை ஏன் கொடுக்குறான்? கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். செல்வம் கொடுக்காத மக்களும் இருக்காங்க, செல்வத்தை அல்லாஹ் கொடுக்க மக்களும் கொடுக்கவும் செய்யறான். ஏன் கொடுக்குறான்? அது அல்லாஹுடைய பாதையில செலவு பண்றோமா அப்படின்னு பாக்குறதுக்காக மட்டும்தான் அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். அல்லாஹ் சொல்லி காட்டுறான் பக்ரா சூறால ஆரம்பத்துல சொல்றான், ரஹ்மான் ரஹீம். அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹி ஹுதல் லில் முத்தகீன். இதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. முத்தகீன்கள் யார்? மறைவான விஷயத்துல நம்பிக்கை கொண்டிருப்பாங்க. அல்லதீன யுக்மினூன பில் கைபி வ யுகீமுன ஸலாத்த வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். அவங்க என்ன செய்வாங்க? நம்பிக்கை கொள்ளுவாங்க, தன்னோட செல்வத்தை அல்லாஹ்வுடைய பாதையில செலவு பண்ணுவாங்க. அவங்க தான் வெற்றி பெற்றவங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஸோ நம்ம கொடுக்குற செல்வம் எதற்காக அப்படின்னா, நான் அல்லாஹ்வுடைய பாதையில செலவு பண்றேனான்னு பாக்குறதுக்காக மட்டும்தான், வேற எதுக்காகவும் இல்லை. அதை நான் நல்லா அனுபவிச்சு நான் அதன் மூலமா பெருமை அடைஞ்சிட்டு, நான் எனக்கு செல்வத்தை கொடுத்துட்டான், நான் ரொம்ப நல்லது செஞ்சிருக்கேன், அதனால எனக்கு செல்வத்தை கொடுத்தான் அப்படின்னு நான் பெருமைப்பட்டுக்கிறதுக்காக இல்லை. செல்வம் கொடுக்கறதுக்கான ஒரே ஒரு காரணம் அது அல்லாஹ்வுடைய பாதையில செலவு பண்றேனா அப்படின்னு பாக்குறதுக்காக தான். அந்த செல்வம் தான் நமக்கு மிகப்பெரிய சோதனை மறுமையில. ஒவ்வொரு ரூபாய்க்கும் இந்த ரூபாயை இந்த நேரத்துல எப்படி உனக்கு நீ சம்பாதிச்ச, இந்த ரூபாயை இந்த நேரத்துல நீ எப்படி செலவு பண்ண அப்படின்னு ஒவ்வொரு ரூபாய்க்கும் நமக்கு கணக்கு வரும். இப்ப 10 ரூபாய் இருக்கு, 100 ரூபாய் இருக்கு, நம்ம கடைக்கு கொண்டு போறோம், 100 ரூபாயை கொண்டு போய் செலவு பண்ணிட்டு வரோம். இப்ப அம்மா வந்த உடனே இந்த ஒரு ரூபாயை நீ எப்படி செலவு பண்ண, இந்த ஒரு ரூபாயை எப்படி செலவு பண்ண அப்படின்னு ஒண்ணு ஒண்ணா கேட்டுட்டே இருக்காங்க. எவ்வளவு நேரம் ஆகும், எவ்வளவு நமக்கு எப்படி ஃபீல் ஆகும், என்னமா ஒரு ரூபாயை கணக்கிட்டுட்டே இருக்கா அப்படின்னு. ஆனா நாளைக்கு மறுமையில ஒரு ரூபாய்க்கும் அல்லாஹ் கணக்கு கேட்பான். நம்ம சம்பாதிச்சதையும் எப்படி சம்பாதிச்சோம் கேட்பான், எப்படி செலவு பண்ணோம்னு கேட்பான். சோ நம்மளுடைய செல்வம் தான் மிகப்பெரிய சோதனை நமக்கு. அதை நினைச்சு நம்ம சந்தோஷப்பட்டுட்டு இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு இவ்வளோ சம்பாதித்து அல்லாஹ் கொடுத்துட்டான், அல்ஹம்துலில்லாஹ் இவ்வளோ சொத்து இருக்கு, அதை பத்தி நான் கணக்கும் இல்லாம அதற்குரிய ஜக்காத்தையும் நான் கொடுக்காம அதை தூய்மைப்படுத்தாம அது அல்லாஹ்வுடைய பாதையில செலவும் பண்ணாம சேர்த்து வச்சுட்டு இருக்கோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் உண்டு கழித்தது, உடுத்தி கிழித்தது, மற்றவங்களுக்காக உதவி செஞ்சு நீங்க சேமிச்சதை தவிர உங்களுடையது எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எனக்கு நான் சேமிப்பு அப்படின்னா பேங்க்ல போய் லாக்கர்ல போய் நகையா சேர்த்து வைக்கிறது இல்ல. நான் அல்லாஹோட பாதையில எதெல்லாம் செலவு பண்றேனோ அது எல்லாமே தான் என்னுடைய சேமிப்பு. அல்லாஹ்வுடைய பாதையில எப்படிலாம் செலவு பண்ண முடியும்? அது தேவையுள்ளவங்களுக்கு கொடுக்கலாம், கல்விக்காக செலவு பண்ணலாம். நான் இஸ்லாமிய கல்வியை நான் கற்றுக்கிறதுக்காக, மற்ற மக்கள் கல்வி கற்கிறாங்க அவங்களுக்காக நான் செலவு பண்றேன். இல்ல சதகத்துல் ஜாரியா, அந்த சதகத்துல் ஜாரியா அப்படின்னா பள்ளி நிறுவுறதுக்காக, இல்ல ஒருத்தவங்களோட வீடு கட்டுறதுக்காக, இல்ல ஒரு கிணறு கட்டுறதுக்காக, இல்ல ஒரு மரத்தை வைக்கிறதுக்காக, இல்ல எந்த ஒரு பணியும் அது மற்றவங்களுக்கு உதவி செய்ய போகுது அப்படின்னா அது சதகத்துல் ஜாரியா. அந்த ஒரு விஷயத்துக்காக நான் அல்லாஹ்வுடைய பாதையில செலவு பண்றது. ஸோ இப்படி நான் செலவு பண்றதுக்காக மட்டும்தான் எனக்கு செல்வத்தை அல்லாஹ் கொடுத்துருக்கான். ஸோ அந்த ஜக்காத்தை நான் எப்படி கொடுக்கணும்? இப்போ வருடா வருடம் நம்ம கணக்கு முடிக்கணும். வருஷம் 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 நம்ம ஜக்காத் கொடுக்கணும். இப்போ இதுல வரக்கூடிய நிலை என்ன அப்படின்னா, இந்த ஜக்காத்தை நான் வருஷம் வருஷம் கொடுக்கணுமா, ஒரு தடவை கொடுக்கணுமா? கண்டிப்பா வருஷம் வருஷம் தான் கொடுக்கணும். என்ன அப்படின்னா, நம்மளுடைய வருமானத்துக்கு வருட வருட வருடம் கொடுத்துடணும். நமக்கு எவ்வளவு வருமானம் வருதோ அது 100%ல 2.5% கொடுத்துடணும். ஆனா இப்ப இந்த சேமிப்புக்கு அப்படின்னு வரும்போது தான் ரெண்டு வகையான கருத்து இருக்கு. தங்க நகைக்கு, சொத்துக்கு என்ன வருமானம் இருக்கு, எப்படி நான் ஜக்காத் கொடுக்கணும் அப்படின்ற கொஸ்டின் இருக்கு. கிளியரா ஒரு விஷயம் புரிஞ்சுப்போம். ரெண்டு விதமான கருத்து இருக்கு. ரெண்டு விதமான கருத்தும் எப்படி நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்றத பொறுத்து தான் மாறுபடும். இப்போ இந்த ஜக்காத்தை பொறுத்தவரை நம்ம சேமிச்சு வச்சிருக்கோம். இப்போ 10-11 பவுனுக்கு ஜக்காத் கிடையாது, அதுக்கு மேல உள்ளக்கூடிய நகைக்கு ஜக்காத். ஸோ இப்போ இந்த ஜக்காத்தை நான் வருட வருடம் கொடுக்கணுமா இல்ல ஒரு தடவை கொடுத்தா போதுமா அப்படின்னா, அசையாத சொத்துக்களை பொறுத்தவரை அந்த சொத்துல இருந்து எனக்கு வருமானம் வரல. இப்போ நான் ஒரு வீடு கட்டியிருக்கேன், அதுல இருந்து எனக்கு மாசம் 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 வருமானம் வந்துட்டே இருக்கு. அந்த மாசம் வருமானம் வருது அப்படின்னா அதுக்கு நான் வருடா வருடம் ஜக்காத் கொடுத்தாங்க. ஸோ வருட வருடம் எனக்கு அதுல 100% நான் கால்குலேட் பண்ணி அதுல 2.5% நான் கொடுத்தாகணும். ஏன்னா அதுல மாசம் மாசம் வருட வருடம் மாசம் மாசம் எனக்கு வருமானம் வருது. இப்ப தங்க நகை எடுத்துக்கலாம், ஒரு 20 பவுன் இருக்கு. 20 பவுன் மட்டும்தான் என்னோட சேமிப்பு, அதுக்கப்புறம் எந்த சேமிப்பும் இல்லை. என்னுடைய வருமானம் என்னுடைய செலவுக்கு சரியாக இருக்கு, வருமானத்துக்கு நான் ஜக்காத் கொடுக்குறேன் அப்படின்னா அது ஒரு தடவை கொடுத்தா போதுமானதாக இருக்கும். இப்போ இந்த தங்க நகை வருட வருட வருடம் நான் சேர்த்துட்டே இருக்கேன். 100 பவுன் இருக்கு, 200 பவுன் இருக்கு, எனக்கு வருமானமும் வருது, அதுல சேமிப்பும் வருது, அதை நான் சேவ் பண்றேன். சேவ் பண்ண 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 அதோட மதிப்பு கூடிக்கிட்டே இருக்கு அப்படின்னா அதுக்கு நான் வருட வருடம் ஜக்காத் கொடுக்கணும். ஏன்னா ஜக்காத்தை பொறுத்தவரை செல்வத்தை பொறுத்து தான், நமக்கு எவ்வளவு செல்வம் வருது, வருமானத்தை பொறுத்து, எவ்வளவு சேமிப்பு இருக்கு. சேமிப்பு அதிகமாக ஆக ஆக ஜக்காத்தும் அதிகமாயிட்டே இருக்கும். பெர்சன்டேஜ் மாறாது, பெர்சன்டேஜ் ஒன்று தான், 2.5% தான். ஆனா அது கொடுக்கக்கூடிய முறை. ஸோ இப்போ இவ்வளவுதான் இருக்கு, இவ்வளவுதான் சேமிப்பு அப்படின்னா நான் கடனாளியாக இருந்து அதை விற்று நான் கொடுக்க வேண்டிய ஜக்காத்துடைய நிலை இல்லை. கிளியரா புரிஞ்சுக்கணும். நான் கடனாளி ஆகி என்னோட சேமிப்பை வித்து ஜக்காத் கொடுக்கணுமா, அப்படி ஒரு நிலையை அல்லாஹ் நமக்கு கொடுக்கல. ஆனா எனக்கு அல்லாஹ் திரும்ப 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 கொடுத்துட்டே இருக்கான். அப்போ நான் திரும்ப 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 அல்லாஹ்வோட பாதையில செலவு பண்ணிட்டே இருக்கணும். ஜக்காத் அப்படின்னாலே ரொம்ப மினிமமானது. 2.5% அப்படின்னு வரும்போது எவ்வளோ இருக்கும்? 1000 ரூபாய் நம்ம வந்து சம்பாதிக்கிறோம் அப்படின்னா ஒரு 25 ரூபாய் கொடுக்குறது நம்ம கஷ்டமானதாக இருக்குமா? ஆமா, 100 ரூபாய்க்கு 2.5%னா 1000 ரூபாய்க்கு 250 ரூபாய் வரும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கால்குலேஷன். ஸோ அந்த அளவு கொடுக்கறது. ஆமா, 100 ரூபாய்க்கு 25 ரூபாய், 1000 ரூபாய்க்கு 250 ரூபாய் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த இவ்வளோ மினிமம் குவான்டிட்டிலாம் நம்மளால கொடுக்க முடியாதா? இப்போ 10,000 ரூபாய் நம்ம சம்பாதிக்கிறோம், ஒரு 2,500 ரூபாய் நம்மளால கொடுக்க முடியாதா? 1,00,000 ரூபாய் சம்பாதிக்கிறோம், அப்ப எந்த அளவு நம்ம கொடுக்க முடியும்? அந்த 2.5% கணக்கு தப்பா சொல்லிட்டேனா? ஓகே, 100 ரூபாய் இருக்கு அப்படின்னா 100 ரூபாய்க்கு 2.5 ரூபாய், 1000 ரூபாய்க்கு 25 ரூபாய், அப்ப 10,000 ரூபாய்க்கு 250 ரூபாய். எவ்வளோ மினிமம்? ஸோ 25% கூட கிடையாது, 2.5% ரொம்ப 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 மினிமம். ஸோ இவ்வளோ மினிமம் கூட நம்மளால கொடுக்க முடியாதா? அப்படி ஒரு நிலையா நமக்கெல்லாம் வச்சிருக்கான். யோசிச்சு பார்ப்போம். நல்ல ஒரு வீடு கொடுத்துருக்கான், சாப்பாடு கொடுத்துருக்கான், நல்ல ட்ரெஸ்ஸு கொடுத்துருக்கான். ட்ரெஸ்ஸை மட்டுமே 2,500 ரூபாய்க்கு வாங்குற அளவு நமக்கு நிலையை ஏற்படுத்தி கொடுத்துருக்கான். ஆனா நம்மளால 2.5% நம்மளால ஜக்காத்து கொடுக்க முடியாதா? அதை நம்ம வருஷம் வருஷம் கொடுக்குறோமா, ஒரு தடவை கொடுக்குறோமான்னு அவ்வளோ கொஷின்ஸ் எனக்கு கிளியர் பண்ணுங்க. இதை வருஷம் வருஷம் கொடுக்கணுமா, ஒரு தடவை கொடுத்தா போதுமா?
அல்லாஹ் கொடுத்ததே அல்லாஹ் சொல்றான் அதிக அதிகமா கொடுங்க, அல்லாஹ்வோட பாதையில செலவு பண்ணுங்க, நீ அல்லாஹ்வோட பாதையில செலவு பண்றதுக்காக மட்டும்தான் உனக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்றான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க கொடுக்குற தர்மம் ஒருபோதும் உங்களோட செல்வத்தை குறைக்கவே குறைக்காது அப்படின்னு. நீங்க தர்மம் கொடுங்க, அது உங்களோட செல்வத்தை குறைக்காது அப்படின்னு. இப்போ நம்ம 2000 ரூபாய் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளோட அக்கௌண்ட் பேலன்ஸும் குறையதான் செய்யுது. ஆனா அல்லாஹ் அதுல வச்சிருக்க பரக்கத், நம்ம கொடுக்குற காலமெல்லாம் அல்லாஹ் நமக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பான். நம்ம கொடுக்கறத மட்டும் தான் நம்ம பாக்குறோம். ஆனா அல்லாஹ் நமக்கு கொடுக்கறத நம்ம பாக்குறதே இல்லையே. அல்லாஹ் நமக்கு எதுக்கு கொடுக்கணும்? கொடுக்காம கூட இருக்கலாம்ல, எதுக்கு கொடுக்குறான்? நம்ம அல்லாஹ்வோட பாதையில செலவு பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் கொடுக்குறான். ஸோ அப்படி கொடுக்குற காலமெல்லாம் அல்லாஹ் நம்ம மேல சந்தோஷம் அடைகிறான், நம்மளே அல்லாஹ் பரிசுத்தப்படுத்துறான். அப்போ நம்மளோட செல்வத்தை அல்லாஹ்வோட பாதையில செலவு பண்ணி நம்மளே அல்லாஹ் பரிசுத்தப்படுத்துவாங்க இன்ஷா அல்லாஹ். ஸோ நம்மளோட செல்வத்தை வெறும் ஜக்காத்தோட நிறுத்திடக்கூடாது. ஜக்காத்தே இப்போ நமக்கு ஒரு பெரிய கொஸ்டினா இருக்கு. ஏன்னா கொடுக்கறது அவ்வளோ கஷ்டமா இருக்கு. நம்மளோட செல்வத்தை கொடுக்கணும் அப்படின்னா நமக்கு கொடுக்கறது அல்லாஹ் நிறுத்திட்டான்னா எதுவுமே பண்ண முடியாதே. அப்ப நம்மளும் கொடுக்கறத நிறுத்த வேண்டாம், அதிக அதிகமா கொடுப்போம். வருட வருடம் கொடுக்கணுமா இன்னும் அதிகமா கொடுப்போம். ஜக்காத் கொடுக்கணுமா அதை விட அதிகமா சதக்காவை கொடுப்போம். 100 ரூபாய் சம்பாதிக்கணுமா 50 ரூபாய் கொடுக்கக்கூடிய நிலைமையில நமக்கு அல்லாஹ் அதை ஏற்படுத்தார். நான் 50 ரூபாய் கொடுத்தேன்னா அல்லாஹ் எனக்கு அதை விட அதிகமா அது 5000 ரூபாயா 5 லட்சம் ரூபாயா ஆக்கி தருவான். அதுதான் பரக்கத். இந்த மாசமே பரக்கத்துடைய மாசம் அப்படின்னு பார்த்தோம். அப்போ மற்ற நாட்கள்ல நம்ம தர்மம் செய்யறதை விட இந்த ரமதான்ல நம்ம செய்யக்கூடிய தர்மத்துக்கு எண்ணற்ற கூலி, என் நம்பர் ஆஃப் கூலி, இன்ஃபினிட்டின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு ஒரு நம்ம தர்மம் செய்யறோம்னா இவ்வளவு நன்மை அப்படின்னு நோட் பண்ணுவாங்க. ஆனா நம்ம பார்த்தோம் ரமதான்ல கூலி எனக்குரியதுன்னு சொல்றான் அல்லாஹ், நானே கொடுப்பேன்னு சொல்றான். அப்ப எவ்வளவு கொடுப்பான் அல்லாஹ்? அல்லாஹ் கொடுத்தாலே நிறைய தான், அளவு இல்லாம கொடுப்பான். அப்ப இந்த ரமதான்ல நமக்கு எவ்வளவு கொடுப்பான்? சோ இந்த கணக்கை வச்சு நம்ம வருட வருட வருடம் கணக்கு முடிச்சு அதுக்கான ஜக்காத்தை கொடுக்கக்கூடியவங்களாக இருப்போம் இன்ஷா அல்லாஹ். இல்ல நான் எனக்கு வருமானமே அல்லாஹ் அளவாக தான் கொடுத்துருக்கான் அப்படி இருந்தாலும் நம்ம ட்ரை பண்ணுவோம். இல்ல கடன் வாங்க கடன் ஆலியா ஆயிருவேன், இல்ல என்னோட அந்த பேசிக்கான அந்த சேமிப்பை வித்து தான் ஜக்காத் கொடுக்குற நிலைமையா இருக்கு அப்படின்னா அப்போ அது வருடா வருடம் நம்ம மேல கடமையாக இருக்காது. ஏன்னா இந்த மார்க்கம் ரொம்ப எளிமையான மார்க்கம், யாராலையும் தன்னோட சட்டத்தை மாத்திக்க முடியாது. அதாவது இஸ்லாத்துடைய சட்டத்தை யாராலையும் மாற்ற முடியாது. பட் அதை புரிஞ்சுக்கிற விதம், ஃபிக்கு, ஒரு ஒரு ஃபிக்கையும், ஃபிக்கு அப்படின்னா சட்டம், அந்த சட்டத்தை புரிந்து கொள்ளக்கூடிய விதம் மாறும். இப்போ அல்லாஹ் நமக்கு சட்டத்தை சொல்லியிருக்காங்க, ஜகாத் கொடுங்க அப்படின்னு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை வருட வருடம் கொடுக்குறீங்களா இல்ல ஒரு தடவை கொடுத்தா போதுமா அப்படின்றதுல தெளிவான ஹதீஸ் ஆதாரங்கள் நம்ம வந்து பார்க்க முடியல. எப்படி இருக்கு அப்படின்னா ரசூலுல்லாஹ் ஜகாத் கொடுத்தாங்க, வருட வருடம் கொடுத்தாங்க அப்படின்ற ஹதீஸையும் நம்மளால பார்க்க முடியுது, ஒரு தடவை கலெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றதையும் நம்மளால பார்க்க முடியுது. அப்போ நம்ம வந்து இதை எப்படி நம்ம இருக்கோமோ, என்ன நிலையில இருக்கோமோ அந்த நிலையில கொடுக்கணும். முடிஞ்ச அளவு வருட வருட வருடம் கொடுக்க ட்ரை பண்ணுவோம். 2.5% ரொம்ப ரொம்ப மினிமம். அதான் நான் சொன்னேனே, 100 ரூபாய்க்கு 2.5 ரூபாய் கொடுக்குறது, அந்த அளவு ரொம்ப மினிமமா அல்லாஹ் கொடுத்துருக்கான். ஸோ அப்போ அதை கொடுக்கறதுக்கு இன்ஷா அல்லாஹ் ட்ரை பண்ணுவோம். அதே அதிகமான நம்ம கொடுக்குறோன்னா அதிக அதிகமா கொடுப்போம்.
எந்த அளவு நமக்கு கொடுக்குறானோ அதை விட அதிகமா கொடுக்கக்கூடிய நிலைமையில நம்மளை வச்சிருக்கட்டும் அல்லாஹ். யார்கிட்டையும் கேட்கிற நிலைமையில அல்லாஹ் நம்மளை வச்சிருக்க வேணாம் இன்ஷா அல்லாஹ். அதற்காகவும் அதிகமா துவா செய்வோம். இந்த ரமலான்ல என்ன துவா செஞ்சாலும் நம்ம அல்லாஹ் ஏற்றுக்கொள்றோம். ஸோ இந்த ரமலான்ல ஒவ்வொரு நாளும் கொடுக்கக்கூடிய வழக்கத்தை அதிகப்படுத்திப்போம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சதக்கா செய்யக்கூடிய வழக்கத்தை அதிகப்படுத்துவோம். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடிச்சது தொடர்ந்து செய்யக்கூடிய அமல்கள். ஸோ அந்த அமல்களை தொடர்ந்து செய்யக்கூடியவங்களாக இருப்போம் இன்ஷா அல்லாஹ். ஸோ தொடர்ந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நான் வந்து சதக்கா கொடுக்குறேன், ஒவ்வொரு நாளும் நான் சதக்கா கொடுக்குறேன், ஒவ்வொரு மாசமும் ரொட்டீனா நான் கொடுக்குறேன் அப்படின்ற ஒரு வழக்கத்தை நம்ம இன்ஷா அல்லாஹ் கொண்டு வருவோம். ஸோ அந்த ஒரு செயல்பாடை இன்னைக்கு இருந்து நம்ம தொடங்க ஆரம்பிப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் அதற்கான கூலியை பல மடங்காக்கி நமக்கு தருவான். அதை நம்ம அந்த கூலியை அல்லாஹ் ஏற்றுக்கொண்ட முறையில அல்லாஹ் மாற்றி தரணும் இன்ஷா அல்லாஹ். நம்ம எல்லாரையும் இதன் மூலமா சொர்க்கத்துல சேர்க்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.